Hello friends, mister VOT Tamil. 15 நாட்களில் கடன் அடைய பரிகாரம். வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் குடும்பத்திற்கே அவமானம் ஏற்பட்டுவிடும், தலைகுனிவு ஏற்பட்டுவிடும் என்ற சூழ்நிலையில் நிறைய குடும்பங்கள் இருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட கெடு இருக்கும் பொழுது அதற்குள் நம்முடைய கடனை திரும்ப தருவதற்குள் நம்முடைய உயிரே போய் திரும்பும். இன்றைய சூழ்நிலையில் வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் ஊரை விட்டு ஓடக்கூடிய குடும்பங்களும் அவமானப்பட்டு தவறான முடிவை எடுத்துக்கொள்ளக்கூடிய குடும்பங்களும் ஏராளமாக இருக்கின்றன. உங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தால் பின் சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை செய். கூடிய சீக்கிரம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வர இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை பாருங்கள். 15 நாட்களில் கடன் தீர பரிகாரம். முதலில் இந்த வழிபாடை செய்வதற்கு முன்பு முதல் 3 நாட்கள் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் எந்த தடையும் வரக்கூடாது என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்தவுடன் ஆரம்பிக்கலாம் அல்லது நாளையிலிருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இதற்கு நாள் கிழமையெல்லாம் கணக்கு கிடையாது. விநாயகர் கோயிலுக்கு சென்று மணல் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பின் நான் கடன் தீர செய்ய போகும் பரிகாரம் எந்த தடையும் இல்லாமல் முழுமையாக நிறைவு பெற வேண்டும் என்று வேண்டி விநாயகரை 11 முறை சுற்றி வர வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து 3 நாட்கள் செய்யுங்கள். 3 நாள் கழித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அங்கு பைரவர் சந்நிதி இருக்கும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து 27 நாட்கள் மேற்கொள்ள வேண்டும். 15 நாட்களில் உங்கள் கஷ்டம் தீர்ந்தாலும் 27 நாட்கள் தவறவிடக்கூடாது. தொடர்ந்து 27 நாட்கள் இந்த விளக்கை ஏற்றணும். மாலை 6 மணிக்கு மேல்தான் இந்த விளக்கு ஏற்ற வேண்டும். பைரவர் சந்நிதிக்கு செல்லும் முன் வீட்டிலிருந்து 27 மிளகுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மிளகுகளை லேசாக பேப்பரில் வைத்து ஒன்றுக்கு இரண்டாக நுணுக்கிக் கொள்ளுங்கள். வெள்ளை நூலில் இந்த மிளகை போட்டு சின்ன சின்ன முடிச்சுகளாக கட்டிக்கொள்ளுங்கள். கோயிலுக்கு போகும் பொழுது இந்த முடிச்சை மறக்காமல் எடுத்து செல்லுங்கள். பைரவர் சன்னிதானத்துக்கு முன்பாக ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் இந்த மிளகு முடிச்சை போட்டு அப்படியே தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பு 5 நிமிடம் அமர்ந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து வரக்கூடிய அந்த கடன் இருக்கிறதல்லவா, இன்னாரிடம் கை நீட்டு வாங்கிய கடனை வாங்கிவிட்டேன், இந்த கடனை திரும்ப கொடுக்க எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு பைரவா என்று அவருடைய பாதங்களில் சரணாகதி அடையுங்கள். தொடர்ந்து 27 நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி முடிப்பதற்குள் உங்களுக்கு அவமானத்தை தேடித் தருவதாக இருந்த அந்த கடன் தொல்லை நீங்கும். ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் கஷ்டம் தீர்த்து வைக்க பைரவர் ஒரு வழியை காட்டி கொடுப்பார். இந்த பரிகாரம் சுலபமாக நினைக்காதீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இதை செய்து பாருங்கள். பகல் நேரத்தில் போய் தீபம் ஏற்றக்கூடாது. பைரவருக்கு மாலை 6 மணிக்கு மேல் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடிந்தால் காலை 6 மணிக்கு முன்பு இந்த தீபத்தை ஏற்ற. நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான ஆன்மீகம் சொல்லும் இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.